எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா, என்ன நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க, யூஸ் பண்ணிட்டு அப்புறம் டஸ்ட்பின்ல போகிற மாதிரி தூக்கி போட்டு போயிடறாங்க. அதாவது குப்பை மாதிரி. அவங்களுக்கு உபயோகமாக இருக்க வரைக்கும் கூட வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே குப்பை மாதிரி டஸ்ட்பின்ல போட்டு போயிடறாங்க. என்ன எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவனுக்கு வந்து நான் கொடுத்து உதவுற வரைக்கும் என்னை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினாங்கயா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தூக்கி போட்டு போயிட்டான், என்கிட்ட இப்போ இல்லை ஒன்றும் இல்லைன்னொன்னே தூக்கி போட்டான். இது இப்போ இன்னைக்கு வந்து இது ஒரு ஒரு நேச்சர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக தப்பு தான். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதுக்கு இடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம புலம்புறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? அதாவது என் எனக்கு எது நடந்தாலும் அதுக்கு முக்கியமான காரணம் நான் தான். அப்படிங்கும்போது நம்ம என்னென்ன தவறு செய்கிறோம்னு பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ராஜா இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே நகர்வரம் போகலான்ட்டு அப்படி போகிறார். மார்பிடம் போட்டுக்கிட்டு போவாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு ஏழு எட்டு மணி ஆகுது, பசிக்குது. சரி நம்ம எங்கேயாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு கூரை கொட்டாய் கூரை போட்டிருக்காங்க, தென்னை கீத்தை போட்டு ஒரு கூரை. அந்த கூரை கட்டடத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம சாப்பிட்லான்ட்டு போனப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் சாப்பாடு சோறு சோறு போட்டாங்க நல்லா நிறையா. அப்போல்லாம் நம்மலாம் இப்போ தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு சாப்பிட்றோம், இந்த இவ்வளோ போதும் இது போதும் அப்படின்னு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மலை மாதிரி சோத்தை குமிச்சு அப்படி சாம்பாரை ஊற்றி அப்படி சாப்பிட்டது ஒரு காலம். சரிங்களா? அவங்க வந்து அவர் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடை குமிஞ்சு கிடக்குது இப்படி. சரிங்களா? இப்போ குழிப்பறிப்பா சாம்பார் ஊற்றணும்ல அப்படின்னா, ஏன்னா இவர் மன்னர், இவர் சாப்பிட்றதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை, நம்ம நார்மல் பீப்புள். இவங்க வந்து இங்கே இப்படி தான் சாப்பாடை போட்டுருவாங்க, நீங்கள் கொஞ்சம் குழி பறிச்சாதான் சாம்பார் நிற்கும் அதில், இல்லைன்னா எப்படி நிற்கும்? அப்போ என்ன ஆச்சுன்னா, என்னப்பா குழி பறிப்பா, என்னப்பா நீ பாரு பார்த்துட்டே இருக்க அப்படின்னோடனே, குழியா எங்கே பறிக்கிறது அப்படின்னா, என்னப்பா நீ இந்த நாட்டு மன்னர் மாதிரியே இருக்க நீயும், குழி பறிச்சாதானே நம்ம சாம்பார் அதில் ஊற்ற முடியும் அப்படிங்குது அந்த அம்மா. இதுக்கு என்ன இவர் ஒரு டவுட்டு, என்னடா இது நம்மளை மாதிரி மன்னர் மாதிரி இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்களே இந்த அம்மா என்ன அப்படின்னு. ஆமாம்மா, இதுக்கும் மன்னருக்கும் என்னம்மா சம்பந்தம் அப்படின்னு கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, ஆமாப்பா இங்கே கொள்ளையாக நடக்குது, சரியா, சுற்றி இருக்கிற இந்த ஊரை சுற்றி இருக்கிற அரணை அரண் அரண்மனை சுற்றி ஒரு வளாகம் இருக்கும், அந்த காம்பவுண்டு சுவர். சரிங்களா? இந்த காம்பவுண்டு சுவரை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் சரியாக வச்சுக்கல, ரொம்ப பலவீனமாக இருக்குது. எவன் வேணா வந்து அழகாக ஊருக்குள்ளே புகுந்து இந்த நாட்டுக்குள்ளே புகுந்து திருடிட்டு போயிடுறான். அது ஒரு சுற்றி ஒரு பெரிய அரண்மனை சுற்றி கிராமங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? அதை சுற்றி ஒரு வளாகம், அது வளாகத்தில் அப்படியே ஒரு காம்பவுண்டு சுவர் மாதிரி வச்சுருப்பாங்க, யாரும் உள்ளே வராத அளவுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அம்மா சொல்லுது, இப்படி இருக்காப்புல, இதை சரி பண்ணாதானே கொள்ளையெல்லாம் தடுக்க முடியும். அது தெரியாமல் கொள்ளையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடாது கொள்ளையடிக்கக்கூடாது, அதாவது எப்படியா தடுக்கணும் தடுக்கணும் பேசிட்டு இருக்கிறது என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நீங்கள் சும்மா இப்படி சாம்பார் ஊற்றணும்னா அது ஒன்றும் இல்லாமல் தான் போகும், அது வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் குழியை பறிச்சாதான் சாம்பார் எப்படி நிற்குமோ அது மாதிரி கா கோ அந்த அந்த அரணை பாதுகாப்பு அரணை வந்து நல்லா வலுப்படுத்தணும், இல்லைன்னா அது வேஸ்ட்டு தானே அப்படின்னு அந்த அம்மா சொல்லு. உடனே ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறாரு. உடனே அடுத்த நாள் டோட்டலாக அந்த அந்த அரணை வந்து பயங்கரமாக பல வலுப்படுத்துங்க, எது இதெல்லாம் எங்கெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கோ எங்கே வலுவிழந்திருக்கோ அதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி சின்ன சின்ன அந்த கேட்டுலாம் இருக்கு இல்லைங்களா, ஆமாம், அது அந்த இது நான் அடுத்து சொல்கிறேன் சரிங்களா. இது மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுப்படுத்தியாச்சு சரிங்களா. நல்ல பெரிய மதிலாக கட்டியாச்சு, மதில் சுவர் பெருசாக கட்டியாச்சு, யாரும் உள்ளே வராத அளவுக்கு எல்லாம் பண்ணியாச்சு சரிங்களா. அப்பா இனிமே கொள்ளை அவனை அடிக்க மாட்டான் அப்படின்னு பார்த்தா அதில் பாதி தான் குறைஞ்சிருக்கு, பாதி கொள்ளை நடந்துக்கிட்டே தான் இருக்குது எப்பயும் போல். இவருக்கா என்னடா இது திரும்பியும் இப்படி ஆகுது அப்படின்ட்டு திரும்பியும் போவோம் ஒரு நகர்வலம் போவோம் அப்படின்ட்டு போகிறார். போகிறப்ப பார்த்தீங்கன்னா தாகம் எடுக்குது. இன்னும் சாப்பாடு பசிச்சது சாப்பிட்டார், இப்போ தாகம் எடுக்குது, தண்ணி வேணும். எங்கடா போகலான்னு பார்த்தா இந்த நொங்கு சரிங்களா, பனை மரத்துல இருந்து இறக்கி நொங்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பதநீர் எல்லாம் வச்சுருக்காங்க சரிங்களா. இவர் சரி பதநீர் கொடுக்கலாம் நம்ம சாப்பிடுவோம் அப்படின்ட்டு அவர் போகிறாரு, பதநீர் கேட்குறாரு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட அப்படி தான், ஒரு அந்த பனை ஓலையில் வந்து ஒரு கிண்ணம் மாதிரி அப்படியே அப்படி அந்த வடிவ அந்த வடிவில் வந்து முடிச்சு ம மடித்து கொடுப்பாங்க அப்படியே. அதை நம்ம வந்து அப்படியே குடிக்க வேண்டியது தான் சரிங்களா. அது ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்ட்டு இவரும் என்ன பண்ணுறாரு, எனக்கு ஒரு கப்பு கொடுப்பா அப்படின்னோடனே அந்த ஓலையில் வச்சு கொடுப்பானோடனே அவனும் என்ன பண்ணுறான், அவங்க ஒரு பையன் இருக்கான், அவன் உடனே ஊற்றுறான். அதில் பார்த்தீங்கன்னா கீழே சிந்திருது. உடனே அவங்க அப்பா திட்டுறாரு, ஏன்டா அருவு இருக்காடா, ராஜா மாதிரி முட்டாள் மாதிரியே இருக்கியே நீ, ராஜா மாதிரியே இருக்கியடா அப்படின்னோடனே இவருக்கு ஒரு டவுட், என்னடா இது நம்மளை முட்டாளுங்கிறான் அப்படின்ட்டு இவர் வந்து என்ன பையங்க பையனை போய் திட்டுறீங்க, அது ராஜா மாதிரி முட்டாளாக இருக்கேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஆமாப்பா இந்த மாதிரி அரண்மனை அரண்ணை வந்து நல்லா, அதாவது மதில் சுவரெல்லாம் பெருசாக கட்டிட்டார் சுற்றி சரிங்களா, நல்லா வலுவாக கட்டிட்டார். ஆனால் அங்கங்கே கேட்டெல்லாம் இருக்குது, அந்த கேட்டு சரியில்லாமல் இருக்குது சரியா. அந்த வாயில் கதவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகி கிடக்கு. அரண்மனை பாதுகாவலர் கூட கிடையாது, யாருமே இங்கே பாதுகாவலர்களே இல்லை. அவன் பாட்டுக்கு வரான், திரும்பி கொள்ளடிச்சு போயிட்டு தான் இருக்கான். வள அந்த பாதுகாப்பு சுவரை வந்து வலுப்படுத்தி என்ன பண்ணுறது, கேட்லாம் சரியில்லையே. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் வந்து சொல்லி அந்த சின்ன சின்ன கேட்லாம் மூடிடுறான். அதே மாதிரி பாதுகாப்புக்கு வந்து நல்லா வலுப்படுத்துங்க, செக்யூரிட்டி நிப்பாட்டுங்க, பாதுகாவலர் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல இனிமேல் நின்று போயிருன்னு பார்த்தா அதில் பாதி நடக்குது, அது ஒரு கால்வாசி நடக்குதுன்னு வைங்களேன். ஆனால் கொள்ளை இன்ன பாடு இல்லை.
அவருக்கா ரொம்ப மனசு வெறுத்து போயிட்டார். இன்னும் என்னதான்டா சேருது அப்படின்னு. அப்போ நமக்கு நொந்து போயிட்டார் அவர். இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது தெரியல, இது இனிமேல் இவ்வளோதானே இருக்குன்னு அப்படியே அரண்மனையில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கார். அப்படியே உலா வந்துட்டு இருக்கார். உலாவிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே ஒரு பணிப்பெண், அதாவது ராணியோடைய பணிப்பெண், அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய வளையலை காணாம், எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு அந்த அம்மா சொல்லு தேடுறாங்க எல்லாம். இவரும் தூரத்துலேருந்து பார்க்குறாரு, அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு. வந்தோடனே அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிற தோழிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பெட்டு தலையணையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தலையணை அடியில் இருக்குது அந்த வளையல். உடனே வந்து அதை எடுத்து கொடுத்துட்டு, நீயும் நம்ம மன்னர் மாதிரியே இருக்கியே, என்ன அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா திட்டிவிட்டு அவங்க தோழி வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. உடனே அந்த தோழி கூப்பிட்டுங்க, வாம்மா எதுக்கு நீ என்ன திட்டினப்ப, என்ன மன்னர் மாதிரி நீ சரியில்லாமல் இருக்கேன்னு ஏன் அப்படி சொன்ன அப்படின்னோடனே, ஆமாம் மன்னா தவறாக நினச்சிக்காதீங்க, ஆமாம் அரண்மனை வா அந்த சுற்றி இருக்கிற அந்த நம்ம ஊர் கிராமம் எல்லாத்துக்கும் சுற்றி இருக்கிற அந்த மதிலை வந்து மதில் சுவரை நல்லா அருமையாக பண்ணிட்டீங்க, அந்த பாதுகாப்பு அரணை நல்லா வலுப்படுத்திட்டீங்க, அந்த பாதுகாவலரெல்லாம் நிற்க வச்சுருக்கீங்க, எல்லாமே நல்லா பரவாயில்ல. ஆனால் உள்ளுக்குள்ளேயே நம்ம ஊருக்குள்ளேயே இருக்கிறானுங்க திருடனுங்க, அவனை விட்டுட்டு நம்ம இங்கே இருக்கிற திருடனை விட்டுவிட்டு வெளியிலேருந்து வந்து திருடான். முன்ன திருடினது உண்மைதான், வெளியாளுங்க திருட்டு போனான். இப்போ வெளியாளுங்க உள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்லை, உள்ளுக்குள்ளேயே திருடன் இருக்கான். நம்ம உள்ளுக்குள்ளே யாரா திருடன் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம அதை அதை கண்டுக்காம நம்ம கிட்ட இருக்கிற அந்த திருட்டு பயல்களை வந்து பார்க்காம விட்டுட்டு இதில் என்னங்க ராஜா இருக்குது அப்படின்னு அதனால தான் சொன்னேன் அப்படின்னோடனே அப்புறம் அதையும் தடுத்து எல்லாத்தையும் சுத்தமாக திருட்டு இல்லாத அந்த ஒரு கிராமமாக மாற்றிட்டார். அந்த அரண்மனையிலையும் திருட்டு கிடையாது, அதை சுற்றி இருக்கிற கிராமங்களையும் திருட்டே இல்லை, அந்த அளவுக்கு ஒழிச்சு கட்டிட்டார். சரிங்களா? இப்போ நீங்கள் பாருங்க, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, எல்லாம் நம்மளை தூக்கி எறிஞ்சிடறாங்க, நம்மளை வந்து நம்மளை யூஸ் பண்ணிட்டு போட்டுறானுங்க அப்படின்னா, நீங்கள் இந்த இதையும் அதையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்களேன். எப்படி நம்மளே நம்மளே அலோவ் பண்ணுறோம் அவங்கள. இப்போ இவர் எப்படி ஒரு ஒரு பாதுகாப்பு அரண் சரியில்லை, அதை நம்ம வச்சுக்கிட்டோம். அடுத்து வந்து வாயில் கதவுலாம் சரியில்லை, அது செக்யூரிட்டி போட்டு அதையும் நல்லா பார்த்துக்கிட்டோம், வலுப்படுத்தியாச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் சரியில்லாத விஷயங்கள்லாம் திருடர்கள்லாம் இருந்தாங்க, அதையும் சரி பண்ணியாச்சு. இப்போ முதல்ல பாருங்களேன், இந்த பாதுகாப்பு அரண் நம்ம ஒரு வரையறையை நம்ம வறுக்கணும் வகுக்கணும். நம்ம நம்ம வந்து இப்படி தான் நம்ம இருக்கணும், இப்படி தான் நம்ம செய்யணும் அப்படின்னு இதுக்கு இந்த வேலையை நம்ம செய்யணும், இந்த பணம் சம்பாதிக்கிறோம், இதை ஒரு நல்ல திருத்தமாக செய்யணும், நம்மளோட இலக்கு என்ன இப்படின்னு ஒரு வரையறை வைக்கணும். இந்த இலக்குக்குள்ளே நம்ம யாரை அனுமதிக்கணும், யாரை அனுமதிக்கக்கூடாது, நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், இது எல்லாத்தையும் நம்ம வைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒருத்தர் வந்து நம்ம டைம் திருடுறாங்கன்னா நம்ம அதை அலோவ் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க வந்து பைசா வந்து கேட்குறாங்கன்னா கரெக்டாக தருவியா, கரெக்டாக செய்வியா, எல்லாமே பா கரெக்டாக கரெக்டாக நம்ம நமக்குன்னு ஒரு வரையறையை வகுக்கணும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வகுத்துக்கிட்டிங்கனாலே பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு சிலரை வந்து நம்ம அலோவ் பண்ணிடுவோம். நம்ம நண்பர்ப்பா, இல்லை என் பொண்டாட்டிப்பா, என் புருஷன்ப்பா, என் பிள்ளைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சலுகைகளை கொடுத்துருவோம். அதுலேயும் நமக்கான பிரச்சனைகள் வரும். நான் இப்படித்தான், நான் இந்த மாதிரி தான் இருப்பேன்னு அந்த ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கான அந்த யாரும் நம்மளை யூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? என்னன்னா உங்களை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி, நீ இல்லைன்னா அவ்வளோதான், நீ தான்ப்பா எல்லாம் நமக்கு செய் உதவி செய்யணும், நீ இல்லைன்னா எனக்கு கஷ்டம், இல்லைன்னா எதையாவது ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம எந்த இது வந்தாலும் சரி, அதெல்லாம் முடியாதுப்பா, நான் இப்படி தான்ப்பா, திட்டம் திட்டி போய் என்னமோ பண்ணிட்டு போடான்னு போயிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்கலாம். மூணாவது என்னன்னா, நம்மளே எப்படி அந்த அந்த ஊர்ல இருக்கவனே திருடனெல்லாம் இருந்தாங்க பாருங்க, அது மாதிரி நம்மளோட நம்மளை கெடுத்துக்கிறது அளவு நம்மளே அளவு பண்ணிடுவோம். எப்படின்னா, இப்போ டைம் பாருங்களேன், மது போதைக்கு அடிமையாகிட்டோம், முடிஞ்சு போச்சு. நீங்கள் டெய்லி இது இதுதான் உங்களுக்கு வேலையாகவே இருக்கும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை குப்பை மாதிரி தூக்கி தான் எறிவான் யாராக இருந்தாலும். சரிங்களா? இல்லை நான் எந்த பொழப்பும் இல்லாமல் இருக்கேன், அப்பையும் இது மாதிரி தான். உங்களுடைய நேரங்களை நீங்கள் விரயம் பண்ணிக்கிட்டே வர்றீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் உங்கள் உங்கள் குப்பை மாதிரி உங்களை தூக்கி எறிஞ்சிட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. உங்களால் எந்த ஒரு யூஸும் இல்லை, எந்த ஒரு பலனும் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு மரியாதை கிடைக்காது. நம்மளை டஸ்ட்பின்ல தூக்கி தான் போடுவாங்க. சரிங்களா? அதாவது டஸ்ட்பின்லையா மரியாதையாக தூக்கி போட்டவர்களை எட்டி உதைப்பான். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம நம்ம கிட்ட இருக்கிற தவறுகளை நம்ம திருத்திக்கணும். சரிங்களா? இப்படி இது பண்ணோம்னு சொன்னால், இந்த எப்படி நம்ம சொன்னோம் பாருங்க, அந்த கிராமம், அந்த ப அரண்மனையெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் பாதுகாப்பாக இருக்கும், நம்மளை நாலு பேர் மதிப்பான். சரிங்களா? இல்லைன்னு சொன்னால் இப்படி தான் நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம அதாவது வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் யாரானா நம்மளை தான் இருப்போம். அதே மாதிரி தான் சந்தோஷம், மகிழ்ச்சி, துன்பம், இன்பம், எந்த ஒன்றுக்கும் சரி, விரக்தியான விரக்தியான ஒரு மனநிலையாக இருந்தாலும் சரி, அது காரணம் யாராக இருந்தாலும் நம்மளாக தான் இருப்போம். அப்போ நம்மக்கிட்ட என்ன தவறு இருக்குன்னு நம்ம இப்போ பார்த்தோம்னா நிச்சயமாக நம்மளால் ஜெயிச்சிட முடியும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக ஜெயிக்க முடியும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாருக்கும் வாராகி அம்மனோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.